Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கலையரசியமாக முட்டை பிரியாணி, முட்டையை முழுசாக போட்டு பிரியாணி செய்ய போகிறேன்னு சொல்லிடுச்சு. வாங்க பார்க்கலான்னு கிச்சனுக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டு வாங்க. கேஸ் ஆன் பண்ணி வானலி வச்சு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டாங்க. சட்டி ஏன் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, அது வந்து ரசம் தாளித்த சட்டியை வந்து கலையரசியமாக அப்படியே வச்சிருச்சுங்க அடுப்பில். 2 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா எல்லாத்தூளையும் போட்டுக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். எண்ணெய் காஞ்சோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், இல்லாட்டி மசாலா கரிஞ்சு போயிடும். எல்லா மசாலா தூளையும் சேர்த்துட்டு தேவையான உப்பை சேர்த்துட்டு உங்களுக்கு குடும்பத்துக்காக எத்தனை முட்டையை நீங்கள் வேக வச்சு பிரியாணி செய்வீங்களோ அத்தனை முட்டையை வேக வச்சு தோலை உரித்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மசாலாவில் போட்டு முட்டையை இப்படிக்கா ஒரு திருப்பு அப்படிக்கா ஒரு திருப்புன்னு அத்தனை முட்டையும் போட்டு திருப்பிடுங்க. நாங்கள் ஒரு 4 5 6 முட்டை போட்டாங்கன்னு நினைக்கிறேன் கலையரசியமாக. எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை போட்டுக்கோங்க. அப்படியே மசாலா பிரட்டிட்டு இதை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுருங்க. இதுதான் முதல் ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு வச்சா, கேஸ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு நல்லா ஆயில் ஊற்றி பட்டை, சோம்பு, கிராம்பு, முந்திரி, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டுட்டு சன்னமாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி கலையரசம் வந்து ஜீரகம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, புதினா தழையை மிக்சியில் லைட்டாக குறை குறைன்னு அரைச்சி அந்த ஒரு மசாலா சேர்த்துக்கிட்டாங்க. வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டாங்க. அதை வதங்குறதுக்கு கல் உப்பை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கி நல்லா வெங்காயம் வதங்கணும். சரியா? அந்த கேப்பில் வந்து கலையரசிக்கு டீ போட்டு கொடுத்துடலாம். அந்த பக்கம் டீ ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டுருக்கு. முட்டை பிரியாணிக்கு உருளைக்கிழங்கு சைடிஷ் வச்சா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், தயிர் பச்சடி அதுவும். அதனால் உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டுருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு அவங்களையும் நல்லா வதக்கிட்டு, பிரியாணி அப்படிங்கிறதுக்காக அதிகம் தக்காளி தேவையில்லை, அதனால் நார்மலான தக்காளியை மட்டும் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி ரொம்ப புளிக்கும் பிரியாணி. ஏன்னா நம்ம தயிர் வேறு சேர்ப்போம். நார்மலான தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு பாருங்கள் அழகாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முட்டை எடுத்து வச்சுருக்கோம், சூப்பராக இந்த பக்கம் இருக்காங்க. அங்கிட்டு கலையசமாக போட்டு கிண்டு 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 கிண்டிக்கிட்டு இருக்காங்க பிரியாணியை. பிரியாணி ரெடி ஆகிட்டே இருக்குது. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மேலாகல கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டு தேவையான காரத்தை சேர்த்துட்டு கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு மல்லித்தூள் சேர்த்துட்டு பிரியாணி மசாலா தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாங்க. எல்லா தூளையும் சேர்த்துட்டு நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தயிரை சேர்த்துட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு உப்பு மட்டும் நம்ம பார்த்துக்கணுங்க. உப்பு எப்போவுமே ஒரு பிஞ்சு கூட இருந்தால் தான் நம்ம அரிசியெல்லாம் போட்டு முட்டையெல்லாம் போட்டு கொதித்து வரப்போ கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ மசாலா எல்லாம் எல்லாம் ஒன்று கூடி சேர்ந்து வந்துட்டாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நல்லா பெரிய டம்ளரில் 2 டம்ளர் பாஸ்மதி ரைஸை வந்து அரை மணி நேரமாக தண்ணியில் அவங்க ஊறிக்கிட்டு இருக்காங்க. 2 டம்ளர்னால் நீங்கள் 2 டம்ளராக இருந்தாலும் படியாக இருந்தாலும் உலக்காக இருந்தாலும் எதில் ஒரு டம்ளர் அரிசி அளக்குறீங்களோ 1.5 டம்ளர் வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் தண்ணி ஊற்றலாம். அதை கணக்கு பண்ணி தண்ணியை ஊற்றி தண்ணி கொதிச்சோன்னா அரிசியை ஊற்றிடுங்க. பிரியாணியை பொறுத்த வரைக்கும் மட்டனாக இருந்தாலும் சிக்கனாக இருந்தாலும் முட்டையாக இருந்தாலும் தண்ணிங்கிறது ஒரே கணக்கு தான். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸுக்கு 1.5 டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துட்டு இறக்கி வச்சுருக்க முட்டையெல்லாம் எடுத்து அழகாக ஒன்று போல் ஒன்று போல் இறக்கி விட்டு மேலாகல ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி, புதினா இல்லை வீட்டில் புதினா இருந்தால் மேலாக கொஞ்சம் புதினா போட்டு அப்படியே குக்கர் மூடியை போட்டு ஒரே ஒரு விசிலு, என்னது ஒரே ஒரு விசிலு, விசில் வந்து நீங்கள் அடிக்கக்கூடாது, குக்கரில் அடிக்க விடுங்க. நச்சுன்னு ஒரு விசில் சத்தமாக அடித்ததுக்கப்புறம் அடுப்பு அப்படியே சிம் பண்ணி வச்சு ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஓகேவா? எல்லாம் போட்டாச்சு. அதனால் கொத்தமல்லி தலையை போட்டுருச்சு கலையரசி புதினாலன்னு. குக்கரை மூடி போட்டாச்சு. நல்லா நச்சுன்னு ஒரு விசில் அடிக்கட்டுன்னு நல்லா மூடியை திருப்பிட்டு மூடியை போட்டு கலையரசியமாக வாங்க டீ குடிக்கலாம்னு சொல்லியாச்சு. கலையரசியமாக எல்லாரும் சேர்ந்து டீ குடிச்சு முடிச்சுட்டு அடுத்து சாப்பிட்றப்ப ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்லி வச்சாச்சுங்க. நச்சுன்னு அவங்க ஒரு விசில் அடிச்சோன்னா சிம்மில் வச்சிடலான்னு சொல்லிட்டாங்க கலையரசியமாக. ஒரு விசில் அடித்தக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு கலையரசி அம்மா டீயெல்லாம் குடிச்சிட்டு வந்துட்டு பிரியாணி ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே விசில்லாம் போயிருச்சு, திறங்க, ஃப்ரெஷ்ஷாக போயிருச்சு, திறங்கன்னு திறந்தா அப்பா வேறு லெவல் போங்க, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. கலையரசியமாக பின்னுது. என்னக்கிட்ட தான் சமையல் கற்றுருப்பாங்கன்னு அநேகமாக நினைக்கிறேன். யூடியூப்பை பாதி பார்த்து, சுபாவை பாதி பார்த்து, கலையரசியம்மா கைவனத்தில் பாதி பார்த்து கற்று முட்டையை முழுசு முழுசாக பிரியாணிலேருந்து எடுத்து வச்சு பாருங்கள். கலையரசியம்மா வேறு லெவல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியாச்சு. சூப்பரான முட்டை பிரியாணி செய்வது எப்படி அப்படின்னு கலையரசி அம்மா இங்கே செஞ்சு காமிச்சிட்டாங்க. ஆல்ரெடி நான் வந்து சென்னையில் நிறையா வாட்டி செஞ்சு செஞ்சு உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். என்ன கலையரசி அம்மா செஞ்ச முட்டை பிரியாணி நீங்கள் பார்க்கணும் இல்லையா? அதனால இந்த வீடியோ எடுத்து போட்டேன். வீடியோ முடிஞ்ச வரைக்கும் மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோவும் பாருங்கள். கொஞ்சம் பெரிய வீடியோலாம் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த மேலே வீடியோவுக்கு மேலே நீங்கள் பார்த்துருக்கிறப்ப கையை ஒன்று இருக்குங்க. அந்த கையை கொஞ்சம் அமுக்கி விட்டு லைக்கை ஒன்று தட்டி விட்டு போங்க. லைக்கே போட மாட்டீங்க. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் வீடியோலாம் பாருங்கங்க, பெரிய வீடியோலாம். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.